அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது பொடுதலை இலை. இந்த இலை நாம் எண்ணெயாக காய்ச்சி பொடுகு தலையில் தேய்த்து வரும் பொழுது தலையில் உள்ள பொடுகு குணமாகும். இதை துவையலாக அரைத்து நாம் சாப்பிட்டு வருகின்ற பொழுது உள்ளுறுப்புகள் உரம் பெறுவது மட்டுமல்லாமல் நமக்கு மஞ்சள் காமாலை என்ற ஒரு நோயே வராமல் இது பார்த்துக்கொள்ளும். இதனுடைய வேரிலிருந்து இதனுடைய இலை வரை காய வைத்து நம் சூரணமாக செய்து வைத்து கொண்டு காலை மாலையாக அரை ஸ்பூன் அளவு சாப்பிட்டு வருகின்ற பொழுது நரம்புகளும் எலும்புகளும் பலமாகும், இரத்தம் சுத்தமாகும், தோல் நோய்கள் அத்தனையும் குணமாகும். இதனுடைய பூக்களை மட்டும் பறித்து கஷாயமிட்டு சாப்பிட்டு வர கண் நோய் குணமாகும். இதனுடைய இலையை பச்சையாகவும் சாப்பிடலாம். ஒரு 4 இலை சாப்பிட்டு வெந்நீர் அருந்தி வர சிறுநீர் எரிச்சல் குணமாகும். இந்த 4 இலை சாப்பிட்ட உடனே அந்த சிறுநீர் எரிச்சல் குணமாகும்.